கிரீன்லேண்ட் காட்டுல ஆத்தங்கரையோரமா ஒரு ரகசிய குகை இருந்துச்சு. இத ரகசிய குகைன்னு ஏன் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, இதுக்குள்ள போறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. மிங்கு கொக்கோட வீடு அந்த குகைக்கு பக்கத்துல தான் இருந்துச்சு. அது ராவும் பகலும் அந்த குகைக்கு காவல் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த குகைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல மிங்கு கொக்கோட நண்பனான மோண்டு குரங்கும் அங்க வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில காலு அப்படிங்கிற ஓநாய் சத்தமா கத்துனதை கேட்டு எல்லாரும் எழுந்திருச்சாங்க.
எனக்கு ரொம்ப வலிக்குது.
அட, இது காலுநரியோட சத்தம். இப்படி எதுக்கு அவன் சத்தம் போட்டுட்டே இருக்கான்?
அப்படி கொஞ்ச நேரத்துல யானை, மான், நரி, ஒட்டகச்சிவிங்கி, கழுகு, ஜீப்ரா எல்லாரும் அங்க வந்தாங்க. பாவம் அந்த நேரத்துல காலு ஓநாய் தரையில விழுந்து தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
இதோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு போல. இப்பவே டாக்டர் முயல நான் கூட்டின்னு வரேன்.
அப்படி சொல்லி மான் போய் டாக்டர் முயலை கூட்டிக்கிட்டு வந்துச்சு. டாக்டர் முயல் ஓநாய்க்கு என்னாச்சுன்னு செக் பண்ணுச்சு. என்ன காலு, நேத்து டின்னர்ல நீ என்ன சாப்பிட்ட?
நேற்று ஒரு கழுகை நான் சாப்பிட்டேன். அது கீழே கிடந்தது, அதான் சாப்பிட்டேன்.
அது செத்து போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல. அது நீ சாப்பிட்டதுனால உன்னுடைய வயித்துல இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு.
நீங்க எப்படியாச்சு என்னோட வலிய குணமாக்குங்க.
உன்னுடைய வயிற்று வலியை சரி பண்ணணும்னா எனக்கு சில மூலிகைகள் தேவைப்படும். அது அந்த ரகசிய குகைக்குள்ளே தானே இருக்கு.
ஆனா அதுக்குள்ள மிங்கு மட்டும்தான் போக முடியும்.
நீங்க எல்லாரும் ஓநாயை காப்பாத்த நினைச்சீங்கன்னா என்ன நீங்க அந்த குகைக்குள்ள அனுப்பிதான் ஆகணும். வாங்க, முதல்ல குகை கிட்ட நம்ம போலாம். அப்படி சொல்லி அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த ரகசிய குகை கிட்ட போனாங்க. மிங்கு கொக்கு கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொன்னாங்க.
இந்த குகைக்குள்ள அந்த மாதிரி செடியெல்லாம் இருக்கவே இருக்காது.
அத பார்க்க வேண்டியது நான். முதல்ல நீ என்ன உள்ள மட்டும் அனுப்பு.
நரிக்கு வயிறு வலிக்குதா? அதை நானே சரி பண்ணிடுவேனே. நீங்கள் என் கூட வாங்க.
சீக்கிரம் வாங்க, ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றான்.
மோண்டோ குரங்கு, நீ குகையை பார்த்துக்கோ, நான் இப்போவே வரேன். வாங்க நண்பர்களே.
அப்படி சொல்லி மிங்கு கொக்கு அவங்கள ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போச்சு. அங்க இருக்கிற ஒரு மூலிகைய பறிச்சுது.
அதுக்கப்புறம் அந்த மூலிகைய காலு ஓநாய்க்கு சாப்பிட கொடுத்ததும் ஒரு நொடியில அதோட வயிற்று வலி போயிடுச்சு.
இதோட மருந்து காட்டுலயே இருந்தா குகைக்குள்ள போறதுக்கு நீங்க எதுக்கு சொன்னீங்க? ஆ?
ஏன்னா அந்த குகைக்குள்ள என்ன இருக்குன்னு அவனுக்கு பார்க்கறதுக்கு ஆசை போல, அதுக்கு தான் இப்படியே போய் சொன்னாங்க.
அப்படி சொன்னதும் காட்டுல இருக்கிற எல்லாரும் டாக்டர் முயலை பயங்கரமா திட்டினாங்க. முயலுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிங்கராஜா சபைய கூட்டினாரு. அப்போ ஒரு பகீரா அங்க வந்துச்சு.
சிங்கராஜா, உன் காட்டுக்கு பெரிய கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு. என்ன சொல்ற நீ? உன் காட்டுல வாழ்ந்துகிட்டே வர மிங்கு கொக்கு பெரிய பிரச்சனைய உருவாக்கிட்டே இருக்கான். நீ என்ன சொல்லிக்கிட்டே இருக்க? நான் சொல்றதெல்லாம் நிஜம்தான் ஷேர்கான். அந்த குகைக்குள்ள யாரையும் போக விட மாட்டேங்கிறா. ஏன் தெரியுமா? ஏன்னா அதுக்குள்ள ஒரு ராட்சசனை வளர்த்து வச்சிருக்கான். மிங்கு கொக்கு இந்த காட்டையே ஆள துடிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்குதான் அந்த ராட்சசனை வளர்த்து வச்சிருக்கான். உங்க முன்னாடி நடிச்சுக்கிட்டே இருக்கா. நாளைக்கு அவனுக்கு ரெண்டு வருஷமாக போகுது. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். உங்களுக்கு தெரியுமா, அதுக்கு விருப்பமான உணவு விலங்கோட மாமிசம். ஒரு மாசம் வரைக்கும் அந்த குகைக்குள்ளேயே அவ சாப்பிடுவா. அவனுக்கு தேவைப்படுற எல்லா மாமிசத்தை மிங்கு கொக்கு தானாகிய போய் எடுத்துக்கிட்டு வரும். அதுக்கப்புறம் அந்த குகைக்குலேருந்து ராட்சசன் வெளியே வரும்போது உன்னை கொன்னு சாப்பிடும். அதுக்கப்புறம் மிங்கு கொக்கு காட்டோட ராஜாவாயிடும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே அவனோட அடிமையா இருப்பீங்க. நீ சொல்றது கொஞ்சம் கூட என்னால நம்பவே முடியல. இங்கிருந்து நீ ஓடி போயிடு. சரி, நான் போய்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு பிரச்சனை வரும் இல்ல, அப்ப நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு தெரிய வரும்.
அப்படி சொல்லி அந்த பகீரா அங்கிருந்து போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில சோட்டுமான் அதோட குகைக்கு போனப்போ குகையில இருந்த அதோட குழந்தைய காணோம்.
அட, என் குழந்தை எங்க போச்சு?
எங்க அதோட குழந்தை தூங்கிக்கிட்டு இருந்துச்சோ அங்கதான் கொக்கோட ஒரு இறகு இருந்துச்சு.
சிங்கராஜா, என் குழந்தை என் வீட்ல இருந்து காணோம். என் வீட்ல மிங்குவோட ரெக்க அங்க இருந்துச்சு. அப்படின்னா இதுதான் ஏதோ பண்ணி வச்சிருக்கு.
இல்லை, நான் அப்படி எதுக்கு பண்ணணும் சொல்லுங்க?
அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய வாக்குவாதம் நடந்துச்சு. ஆனா யாருக்குமே மிங்கு கொக்க சந்தேகப்படுறதுல விருப்பம் இருக்கல. ஆனா அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளும் காட்டுல இருக்கிற ஒவ்வொரு விலங்கா காணாம போய்கிட்டு இருந்துச்சு. காணாம போன இடத்துல எல்லாம் கொக்கோட இறகு கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. பாவம் காட்டு சேர்ந்த விலங்குகள் எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மிங்கு கொக்கு, எந்த வீட்ல எல்லாம் விலங்கெல்லாம் காணாம போகுதோ அந்த வீட்ல உன்னோட ரெக்கை இருக்கிறது முக்கியமான ஆதாரம். அந்த பகீரா சொன்னது எல்லாமே உண்மைதான்.
அதை கேட்ட உடனேயே மிங்குவால அதை சுத்தமா நம்ப முடியல.
மிங்கு கொக்க சிறையில போட்டு அடைச்சி வைங்க.
அப்படி மிங்கு கொக்க ஒரு சிறைச்சாலையில அடைச்சு வச்சுட்டாங்க. யாருக்கும் தெரியாம மோட்டு குரங்கு தான் ரெண்டு வேளை அதுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அதுக்கப்புறம் காட்டுல எந்த ஒரு விலங்கும் காணாம போகல.
அந்த பகீரா சொன்னது நல்லதா போச்சு. இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வந்திருக்கும். பகீரா சொல்லலைன்னா இதெல்லாம் இப்படி இருக்குன்னு தெரியவே தெரியாது.
அப்போ அந்த பகீரா ஒரு வேட்டைக்காரன் கூட சேர்ந்து அங்க வந்துச்சு.
அட, இவன் ஒரு வேட்டைக்காரன். பகீரா, இவன் கூட நீ என்ன பண்ணிக்கிட்டே இருக்க? இந்த பகீரா என்னோட நண்பன். இவன் இப்ப வரைக்கும் சொன்னது எல்லாமே நான் சொல்லி சொல்ல வச்சது. என்ன சொல்ற? நான் காளியா கூட்டத்துக்கு சேர்ந்தவன். எங்க அப்பா ஒரு மந்திரத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அத ஒரு வாட்டி சொன்னா நிறைய வேட்டையாடலாம். அதை வச்சு நிறைய வேட்டையாடினாங்க எங்க அப்பா. அந்த நேரத்துல எல்லா காட்டு விலங்குமே பிரச்சனையில இருந்தாங்க. அவங்கள தடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து வைக்க ஒரு சாமியார் சித்த மந்திரவாதி சொன்னாங்க, எங்க கூட்டத்துக்கு ஒரு சாபம் இருக்கு. எங்க கூட்டத்தை ஒரு கொக்கால சுலபமா கொல்ல முடியும். அதுக்கப்புறம் மிங்குவோட அப்பா எங்க அப்பாவை கொன்னாங்க. அப்போல அந்த எந்திரத்தை அந்த குகைக்குள்ள ஒளிச்சு வச்சாங்க. அத முத தடவை மிங்கு அப்பா பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் மிங்கு பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எங்க அப்பாவை கொன்னவங்கள பழிவாங்க. அந்த எந்திரத்தை நான் கண்டிப்பா வெளியே எடுப்பேன்.
அதை கேட்டதுமே எல்லா விலங்குகளும் பயந்து போய் ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாருக்குள்ளயும் பயம் பயங்கரமா வந்துச்சு.
அதுக்குதான் சில விலங்க மாயமாக்குன. அதோட பழிய மிங்கு மேல போட்டு அவனை அடிச்சு வச்சிட்டேன். இப்போ நான் அந்த எந்திரத்தை எடுக்க போறேன். அதுக்கப்புறம் இந்த மொத்த காட்டையும் நான் ஆள போறேன். <laughs>
அதை கேட்டதும் எல்லா விலங்குகளும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு குரல் கேட்டுச்சு.
டேய், அப்படியெல்லாம் சிரிக்காத, சிரிப்பை வேஸ்ட் ஆக்காதடா.
அதை கேட்டு எல்லாருமே மோண்டுவை பார்த்தாங்க. அப்போ மோண்டு குரங்கு அது கூட மிங்கு கொக்கையும் கூட்டிக்கிட்டு வந்திருந்துச்சு.
அடேங்கப்பா, மிங்கு கொக்கு!
எனக்கு என் நண்பன் மேலே நம்பிக்கை இருக்கு. அதுக்கு தான் காலையிலேயே இவனை விடுதலை பண்ணிட்டேன். இந்த பகீராவோட மூஞ்சி எப்போ வெளியே வரும்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? அப்போ மிங்குவை கூட்டிட்டு இங்கே வரலான்னு நினச்சேன்.
பகீரா, சீக்கிரமா அந்த ரகசிய குகைக்கு போ போ.
அப்படி சொல்லி பகீராவும் வேட்டைக்காரனும் அங்கிருந்து குகைக்கு ஓட ஆரம்பிச்சாங்க. அவங்க பின்னாடியே மத்த விலங்குகளும் போனாங்க. அப்போ கொக்கு காத்துல சீறி பாஞ்சு வந்து அந்த வேட்டைக்காரனோட தலையில கொக்கால கொத்துச்சு.
ஓ,
கொக்கு கொத்துன உடனேயே பாவம் அந்த வேட்டைக்காரனுக்கு தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது.
எனக்கு என்ன நடந்துகிட்டே இருக்கு? உங்க சாபம் எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு போல. இங்கேயே நான் இருந்தா இது குத்தி குத்தி என்ன கொன்றும் போல. ஓடு
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு அங்கிருந்து ஓடியே போயிட்டாங்க. ஏஹே, மிங்கு கொக்கு நம்ம எல்லாரையுமே காப்பாத்திடுச்சு.
மிங்கு கழுகு, என்ன மன்னிச்சிருங்க. ஒன்னும் விசாரிக்காம நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன். நீ மட்டும் இங்க இல்லைன்னா அந்த வேட்டைக்காரன் எங்க எல்லாரையும் கொன்னு போட்டிருப்பான்.
ஒன்றும் பரவாயில்ல ராஜா, உங்கள் மேலே எனக்கு வருத்தமே இல்லை.
அதுக்கப்புறம் மிங்கு கொக்கு மறுபடியுமே ரகசிய குகைக்கு காவலுக்கு இருந்துச்சு. இப்போ அதுக்கு காட்டுல மரியாதை அதிகமா தான் இருந்துச்சு.